ஆல்ரெடி சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு கிளம்பியிருந்தோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அங்கே போய் கலந்துக்கிட்டு நேற்று நைட்டு பதினோரு மணிக்கு தாங்க ஊருக்கு வந்திருந்தோம். கல்யாணத்துக்கு போயிட்டு எந்த ஒரு வீடியோவும் ஃபோட்டோ ஷூட்டும் எடுக்க முடியல. ஏன்னா சொந்தக்காரங்களை பார்த்து பேசுகிறதுக்கே டைம் கரெக்டாக இருந்தது. நான் கொஞ்சம் எமோஷ்னல் டைப்புங்க. அவங்க எல்லாரையும் பார்க்கும்போது ஒரு சில நேரத்தில் எனக்கு கண்ணீராக வந்துடுது. என்னால் இப்போ வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. பழைய ஞாபகங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். சின்ன வயசில் அம்மா வீட்டில் இருந்ததை விட மாமி, மாமா, பெரியத்தா, சின்னத்தா இவங்க வீட்டில் இருந்தது தான் அதிகம். மறுபடியும் அவங்க எல்லாரையும் எப்போ பார்க்க போகிறோன்னு தெரியலை. ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒவ்வொரு ஆள் வந்திருந்தாங்க. ஒரு சில பேரை தான் பார்க்க முடிஞ்சது, ஒரு சில பேரை பார்க்க முடியலை. பார்த்தவங்க எல்லாருமே கண்டிப்பாக வீட்டுக்கு வந்து ஒரு நாலு நாள் இருந்துட்டு போங்க அப்படின்னு தான் கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு ஆளுக்கு ஒரு கை குழந்தைய வச்சுட்டு எங்கேயுமே போக முடியலைங்க. குழந்தைங்க எல்லாரும் ஒரு மாதிரி டயர்டாகி அழுதுகிட்டே இருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணணும்னா குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் போகலாம்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. இருந்தாலுமே இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா அவங்க எல்லாரையும் பார்த்து பேசிட்டு வந்ததில் ஒரு சந்தோஷந்தாங்க.